Hi friends, welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? டிஃப்ரெண்டான ஒரு சட்னி தாங்க செய்ய போறோம். நம்ம டெய்லி இட்லி தோசைக்கு வந்துட்டு தக்காளி சட்னியோ இல்லை பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்குதுங்களா? நம்ம டிஃப்ரெண்டா டேஸ்டியா கேப்சிகம் வச்சு எப்படி சட்னி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Capsicum Jatni செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அடுப்பு பத்த வச்சுட்டு ஒரு தவா வச்சிடலாம். தவா லைட்டா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு தேக்கரண்டி விட்டுக்கலாம். விட்டு எண்ணெய் லைட்டா காஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு கேப்சிகம் வந்து பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம அதை இதுல ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சட்னி தயாரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கேப்சிகம் வந்துட்டு தனியா நல்லா வதக்கி ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு அது ரொம்பவும் வதங்க கூடாது. அந்த எண்ணெயோட நல்லா கலந்து வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு ஏனத்துக்கு மாத்திடலாம். இப்போ கேப்சிகம் எடுத்துட்டு அதே கடாய் வச்சிருக்கோம். அதுல ரெண்டு தேக்கரண்டி எண்ணெய் ஊத்திக்கங்க. எண்ணெய் ஊத்தி லைட்டா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு மூணு தேக்கரண்டி வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட நிறம் வந்துட்டு பொன்னிறமா மாறி வர அளவு லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, உளுந்தோட நிறம் நல்லா மாறி வந்துருச்சு. இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமா நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு, நிறமும் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய தக்காளி வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். பாருங்க, தக்காளி லைட்டா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி வதக்கி விட்டீங்கன்னாக்கா சீக்கிரமாவே வதங்கி வந்துடும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா கேப்சிகம், அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சிருக்கோம். அந்த தேங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அந்த தேங்காவோட உள்ள ஈரத்தன்மை போற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பொருளுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாத்தியாச்சு. இதுல கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துட்டோம்னாக்கா கலர்ஃபுல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், capsicum Jatni ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சட்னி செய்து கொடுத்தீங்க அப்படின்னா கம்மியா சாப்பிட்றவங்க கூட ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.